வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பிள்ளைத்தமிழ். பிள்ளை தமிழுடைய பெயர் காரணம், பாடுபொருள், அதனுடைய வேறு பெயர்கள், அமைப்பு, பருவம், பிள்ளை தமிழுடைய முதல் நூல், இதெல்லாம் பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கிய வகைகள்ல ஒன்று. இதனுடைய பெயர் காரணம், அன்பு பெறுவதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் உரிய பருவம் குழந்தை பருவம் தான். தங்களுக்கு விருப்பமான ஒருத்தரை கற்பனையில குழந்தையா பாவிச்சு அவங்கள தமிழ் புலவர்கள் தமிழால பாடி மகிழ்ந்தாங்க. இப்படி குழந்தையை, அதாவது பிள்ளையை தமிழால பாடினால பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லி இந்நூலுக்கு பெயர் வந்தது. அதனுடைய வேறு பெயர்கள். அடுத்ததா பாடுபொருள், அதாவது யாரை பத்திலாம் பாடியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இறைவனை பத்தி பாடியிருக்கிறாங்க, இறைவி பெண் தெய்வங்கள், இறை அடியார்கள், வள்ளல்கள், தலைவர்கள், சான்றோர்கள், இப்படி இவர்கள்ல யாரையாவது ஒருத்தரை பாட்டுடை தலைவனா கொண்டு அவர்களை சிறு குழந்தையாக கற்பனையில் பாவனை செய்து அவர்களின் செயல்பாடுகளை விளக்கி கூறினார்கள் புலவர்கள். அடுத்ததா பிள்ளை தமிழுடைய அமைப்பு. பிள்ளை தமிழ் பத்து பருவங்களை கொண்டுள்ளது. இந்த பத்து பருவத்தை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, குழந்தை பிறந்த மூன்றாம் மாதம் தொடங்கி இருபத்தி ஓராம் மாதம் வரை இரண்டு மாதத்திற்கு ஒரு பருவமாக அமைத்து பத்து பருவங்கள்ல பிள்ளை தமிழை பாடுறது மரபாகும். இப்படி பத்து பருவங்களா பிரிச்சு ஒரு பருவத்திற்கு பத்து பாடல்கள் வீதம் நூறு பாடல்களை கொண்டுள்ளது. பிள்ளை தமிழில் ஆண் குழந்தைகளுக்கு பாடப்பட்டது ஆண்பார் பிள்ளை தமிழ் எனவும், பெண் குழந்தைகளுக்காக பாடப்பட்டது பெண்பார் பிள்ளை தமிழ் எனவும் பிரிச்சு சொல்றாங்க. இந்த ரெண்டு பேருக்குமே முதல் ஏழு பருவங்கள் பொதுவானவை. அதாவது ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்குமான முதல் ஏழு பருவங்கள் பொதுவானவையாகவே இருக்கிறது. கடைசி மூன்று மட்டும் ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு வேறாகவும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கு வேறாகவும் இடம்பெறுகிறது. அது என்னன்னு பார்க்கலாம். பருவங்கள் பொதுவான ஏழு பருவங்களை முதல்ல பார்த்துடலாம். முதல் பருவம் காப்பு பருவம். இது மூணாவது மாதத்துல இருந்து நான்காவது மாதம் வரைக்கும் குழந்தையை காத்து அருளுமாறு தெய்வத்திடம் வேண்டி கேட்கறது தான் இந்த காப்பு பருவம். ரெண்டாவது செங்கீரை பருவம், ஐந்தாவது மாதம் முதல் ஆறாவது மாதம் வரை குழந்தையுடைய மழலை சொல் முயற்சியை பாடுறது. சீர் அப்படிங்கிறது சொல் அப்படின்னு பொருள்படும். குழந்தை தவள ஆரம்பிக்கக்கூடிய சமயத்துல அந்த குழந்தை கிட்ட பேச சொல்லி வேண்டதுதான் இந்த செங்கீரை பருவம். மூணாவது தாள், ஏழாவது மாதம் முதல் எட்டாவது மாதம் வரை. தாள் அப்படிங்கிறது நாக்கு அப்படின்னு சொல்லி பொருள்படும். நாக்கை அசைத்து பாடுறது, அதாவது குழந்தைக்கு தாலாட்டு பாடக்கூடிய பருவம். நாலாவது சப்பானி, ஒன்பதாவது மாதம் முதல் பத்தாவது மாதம் வரை.
குழந்தை தங்களுடைய இரு கைகளையும் தட்டி விளையாடக்கூடிய பருவம் தான் இந்த சப்பாணி பருவம். ஐந்தாவது முத்தம், பதினோராவது மாதம் முதல் பனிரெண்டாவது மாதம் வரை குழந்தையிடம் முத்தம் கேட்டு வேண்டுவதாகும். ஆறாவது வருகை பருவம். இது பதிமூணாவது மாதம் முதல் பதினாலாவது மாதம் வரை நிகழும். குழந்தை நடக்க ஆரம்பிக்க பழகும் போது குழந்தையை வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு அழைத்து பாடுறதுதான் இந்த வருகை பருவம். ஏழாவது அம்புலி. அம்புலி அப்படிங்கிறது பதினைந்தாவது மாதம் முதல் பதினாறாவது மாதம் வரைக்கும் சந்திரனை குழந்தையோடு விளையாட அழைக்கிறது. நிலவை கை காட்டி சோறு ஊட்டக்கூடியது, நிலவை கை காட்டி குழந்தையை விளையாட சொல்றது, இந்த மாதிரியான பருவம் அம்புலி பருவத்துல நிகழும். இந்த அம்புலி பருவத்தை நாலு நிலைகள்ல பாடுறது உண்டு. சாம, பேத, தான, தண்டம். சாமம்ங்கிறது குழந்தையையும் அம்புலியையும் சரி நிகரா வச்சு பாடுறது. ரெண்டாவது பேதம்ங்கிறது அம்புலியையும் குழந்தையையும் வேறுபடுத்தி பாடக்கூடியது. மூணாவது தானம்ங்கிறது அம்புலி குழந்தையோட விளையாட வர்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி பாடுறது. நாலாவது தண்டம். எவ்வளவுதான் அம்புலிய வருந்தி அழைச்சாலும் கூட நீ வரல அப்படின்னா அதனால உனக்கு என்ன என்ன தண்டனை எல்லாம் நீ பெறுவாய் அப்படின்னு சொல்லி அம்புலிய அச்சுறுத்தி பாடுறதுதான் இந்த நாலாவது. இந்த மாதிரி நாலு நிலைகளும் அம்புலி பருவத்துல இடம்பெறும். அடுத்ததா ஆண்பாளுக்குரிய கடைசி மூன்று பருவங்களை பார்த்துடலாம். ஏழு பருவங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்ததா எட்டாவது பருவம் சிற்றில், பதினேழாவது மாதம் முதல் பதினெட்டாவது மாதம் வரை பெண்கள் கட்டிய மணல் வீடுகளை ஆண் குழந்தைகள் சிதைத்து விளையாடக்கூடிய பருவம் இது. ஒன்பதாவது சிறுபறை, பத்தொன்பதாம் மாதம் முதல் இருபதாவது மாதம் வரை பறை கொட்டி விளையாடக்கூடிய பருவம். அந்த சிறு குழந்தைகள்ல விளையாடுறதுக்காக இசை கருவி மாதிரி கொட்டு மாதிரி வாங்கி கொடுப்போம் இல்லையா, அந்த பருவத்தை தான் இதை சொல்றாங்க. பத்தாவது சிறு தேர், இருபத்தி ஓராவது மாதம் நிகழக்கூடியது. குழந்தைகள் சிறு தேர் உருட்டி விளையாடக்கூடிய பருவம். குழந்தைகள் நடை நல்லா பழகணுங்கிறதுக்காக மரத்தாலான ஒரு தேர் வடிவிலான மூணு சக்கர அந்த வாகனம் மாதிரி நம்ம வாங்கி கொடுப்போம் இல்லையா, அதுதான் இந்த சிறு தேர் பருவம். இப்படி ஆண் குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி பத்து பருவங்களை பார்த்தாச்சு. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர். அடுத்ததா பெண் குழந்தைகளுக்குரிய கடைசி மூன்று பருவங்களை பார்க்கலாம். எட்டாவது பருவம் நீராடல், பதினேழாவது மாதம் முதல் பதினெட்டாவது மாதம் வரை நிகழக்கூடியது. குழந்தையை நீராட சொல்லி அழைத்து வேண்டதுதான் இந்த நீராடல் பருவம். அடுத்து ஒன்பதாவது கலங்கு அல்லனா அம்மானை அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தொன்பதாம் மாதம் முதல் இருபதாவது மாதம் வரை நிகழக்கூடியது. இந்த கலங்குங்கிறது கலர்ச்சி காயை மேலே எரிந்து எரிந்து விளையாடக்கூடியது. அம்மானைங்கிறதும் இதேதான், மூணு பேர் நின்று விளையாடக்கூடிய ஒரு பருவம் தான் அம்மானை பருவம். அடுத்து பத்தாவது ஊசல், இருபத்தி ஓராவது மாதம் நிகழக்கூடியது. குழந்தையை ஊஞ்சலில் அமர்த்தி ஆட வைத்து மகிழ்வதுதான் இந்த ஊசல் அப்படிங்கிற பத்தாவது பருவம். அப்ப பெண் குழந்தைகளுக்கு உள்ள பத்து பருவங்கள் என்ன அப்படின்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, நீராடல், அம்மானை, ஊசல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பத்து பருவங்களாகும். கடைசியா இந்த பிள்ளை தமிழுக்குரிய முதல் நூலை பத்தி பார்த்திடலாம். கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடிய பெரியாழ்வாரும் ராமனை குழந்தையாக பாவித்து பாடிய குலசேகர ஆழ்வாரும் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திற்கு முன்னோடிகளாக விளங்குகின்றனர். தமிழ்ல தோன்றிய முதல் பிள்ளைத்தமிழ் நூல் எது அப்படின்னா ஒட்டக்கூத்தர் எழுதிய குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் ஆகும். இந்நூலின் காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. இந்த பிள்ளைத்தமிழ் இலக்கியத்துக்கு அப்புறமா நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் உருவாகியுள்ளன. பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திலே குறிப்பிடத்தக்க இலக்கியங்களா குமரகுருபருடைய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், பகழிக்கூத்தருடைய திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ், மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் குறிப்பிடத்தக்க நூல்களா சொல்லலாம். இந்த கருத்துக்களோட இந்த பதிவு முற்று பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திப்போம். நான் தமிழ்நதி. நன்றி.